டேய் தம்பி, அந்த பழுத்த கொலையெல்லாம் எடுத்து ஃப்ரண்ட்ல கொண்டு போய் காயெல்லாம் தூக்கி அங்க பெருத்தல வையப்பா.
என்ன, நல்ல பழமா ஒரு 30 ரூபாய்க்கு தாங்க பார்ப்போம்.
30 ரூபாய்க்கா? நீங்களாம் எங்க இருந்துமா வரீங்க?
நாங்க நார்வேல தான் வாரோம். ஏன், நார்வேல உள்ளவங்களுக்குலாம் பழம் தர மாட்டீங்களோ?
இல்ல, அதுக்கு சொல்லலம்மா. பொங்கலா இருக்க 30 ரூபாய்க்கு பழம் கேட்கீங்களா? அதான் பாக்கேன் எங்க உள்ள ஆளுகள்னு. 30 ரூபாய்க்கு நான் அடிபட்டது கொஞ்சம் அழுகுன பழம்லாம் தான் வச்சிருக்கேம்மா சாக்கில், அதை வேணா கொண்டுட்டு போங்க, நிறைய இருக்கும்.
இன்னைக்கு என்னன்னு தெரியல, எல்லா வியாபாரிமார்களுக்கும் பொங்கல்னால தலங்கணம் பிடிச்சி திரியாங்களோ என்னவோ.
அதானே, எல்லா வியாபாரிமார்களும் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்கள் ஒன்றும் வாங்காத போல. பழ காய்கறி கடைக்கு போனா என்ன, அவங்க ஒரு மாதிரி சொல்லுவான். சரி, பழம் வாங்கலான்னு பார்த்தா நீங்கள் இப்படி சொல்லுவீங்க. அழுகுன பழமும் தூரப்படக்கூடிய பழத்தையுமா நாங்கள் வாங்க வந்திருக்கோம். எங்களை பார்த்தா அப்படியே தெரியும் உங்களுக்கு.
அப்போ எல்லா கடையிலயும் போய் நீங்க இப்படிதான் 30 ரூபாய்க்கு தாங்க, 10 ரூபாய்க்கு தாங்க தான் சொல்லிட்டு இருக்கீங்க, என்னம்மா?
என்ன, உங்களுக்கு அதெல்லாம் தேவையானே? நீங்கள் 30 ரூபாய் பழம் கேட்டால் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுங்களா. அதுக்கு அழுவுனதை கொண்டு போ, தூர போடுறதை கொண்டு போனா நாங்கள் அதை வாங்கி நாங்கள் கொண்டு தூர போடுறதுக்கானே.
பிறகு என்னம்மா, சாதாரண நேரத்துல ஒரு கொலை வந்து பழ கொலை வந்து 350 ரூபா. இன்னைக்கு ஒரு சின்ன பழ கொலையே 650 ரூபா. அதெல்லாம் தெரியாம 30 ரூபாய்க்கு பழத்தை தாங்க, 10 ரூபாய்க்கு பழத்தை தாங்க, வாசியில பழத்தை தாங்கன்னு வந்துட்டீங்களே. போங்கம்மா, வாங்க விருப்பம் தான் வாங்குங்க. ஒரு சீப்பு பழம் வந்து 100 ரூபா, அஞ்சு பழம் தான் இருக்கும். வேணா வாங்க, இல்ல போயிட்டே இருங்க.
ஏய் அப்பா, அஞ்சு பழமா 100 ரூபா? உங்களுக்கே கொஞ்சம் அநியாயமா தெரியலையானே? ஒரு பழம் அப்போ 20 ரூபாயா?
இம்மா, அஞ்சு பழம் 80 ரூபா வேணா எடுங்க. பொங்கல் கழிஞ்சு வேணா வந்து வாங்குங்கம்மா, விலையும் கொஞ்சம் குறையும்.
ஏனே, என்னத்திலே சொல்லிட்டு இருக்க? பொங்கலுக்கு தான் நாங்கள் பழம் வாங்க வந்திருக்கோம் சாமி வைக்கிறதுக்கு. பொங்கல் கழிஞ்சு வாங்கி என்னத்துக்கு? தூர போடுறதுக்கா?
எம்மா, கடைசியா சொல்லுங்க, 80 ரூபா. வேணா வாங்குங்க, வேண்டாட்டா போயிட்டே இருங்க. இல்ல அடுத்த கடையை பார்த்துடுங்கம்மா. ஏன்னா எங்க கடையை தவிர உங்களுக்கு யாரும் குறைச்சு தந்துக்கிட மாட்டா, பார்த்துடுங்க.
ஏ சந்திரா, பேசாம இந்த நெட்டவள்ளி பழத்தோட்டத்தில் போய் ஒரு சீப்பு இதை கொண்டு வாங்கன்னா கொண்டு வருவார்ல. அங்கே சொல்லிடுவோமா? நமக்கு பைசாவும் கிடையாது, வாசியில் கிடைச்ச மாதிரி இருக்கும். 100 ரூபாயை போட்டு போய் செலவழிக்கணுமா?
இக்கா, அவள் தான் குழந்த உண்டா இருக்கால்லக்கா. அவள் இப்போ நம்ம கூட இருந்தால் நம்ம கேட்கலாம். அவள் வீட்டில் ரெஸ்ட்டில் எடுத்துகிட்டு இருக்கா. நம்ம போய் கேட்டோன்னா மாமியார் எதை சொல்ல மாட்டாங்க. ஏக்கா, கடைசி 50 ரூபாய்க்கு கேளு. அப்போ அவர் 60 ரூபான்னு சொல்லுவார், வாங்கிட்டு போயிடும்.
என்ன, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம். 50 ரூபாய் தாங்கனே. ஒரு பழம் 10 ரூபா வச்சு அஞ்சு பழம் தானே. 50 ரூபாய் தாங்கனே, பாவம் பார்த்து.
என்னம்மா நீங்க பொங்கலுக்கு சாமி வைக்கிறதுக்கு இப்படியா கசரி கசரி வாங்குவீங்க? சரி, கூட 10 ரூபா வச்சு 60 ரூபாய்க்கு 60 ரூபா வச்சு தாரேன், வாங்கிட்டு போங்க.
சொன்னோம்ல அக்கா, எப்படி? சரிங்க அண்ணே, மூணு சீப்பு பழம் தாங்க. நல்ல செந்துளம் பழமாக வெட்டி தாங்க. நல்ல சின்னது இல்லை, நல்ல பெரிய பழமாக வெட்டி தாங்கண்ணே.
ஆமா, நீங்க தரக்கூடிய 50 ரூபாய்க்கு பெரிய பழமா வெட்டி தாரேன்.
பார்த்தீங்களாம்மா, பழம் பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இந்த பழம் உங்களுக்கு 60 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கும் கிடைக்குமா? சரி, இதில் ஒரு மூணு சீப்பு நேற்று ஒரு ஆள் வாங்கி வச்சாரு, வேண்டான்ட்டு போயிட்டாரு. அந்த பழத்தை வேணா உங்களுக்கு 60 ரூபா வச்சு தாரேன், எடுத்துட்டு போங்க.
சரி தாங்கண்ணே, நல்ல முழு மனசோடி தாங்க.
ஏம்மா, நாங்கள் எல்லாருக்குமே முழு மனசோடி தான் கொடுக்கோம். நீங்கள் தான் முழு மனசாக வாங்கிட்டு போகணும் சொல்லக்கூடிய விலைக்கு. இந்தாங்க பைய காணிங்க.
இப்போ எவ்வளோ ஆச்சுண்ணே? 60 ரூபா ஆச்சு மூணு பேருக்கும்.
ஒரு ஆள் 12, மூணு 18, 180 ரூபா ஆச்சுமா.
சரிண்ணே, வாரோண்ணே.
நல்ல பொம்பளைங்க, நல்ல பேரம் வச்சு வாங்கிட்டு போகிறாங்க. இதே மாதிரி ஒரு டெய்லி ஒரு அஞ்சு பேர் வந்தால் போதும், நம்ம சீக்கிரமே கடையை முடிய வேண்டியதான் போல. என்ன கரும்பு எவ்வளோண்ணே? எப்பா, ஒரு கரும்பு 60 ரூபா. நல்ல பெரிய கரும்பா இருக்கும்ப்பா, எங்கள் தோட்டத்தில் உள்ளது. ஏப்பா, 60 ரூபாயாண்ணே? இந்த டீல கரும்பெல்லாம் விலை கூட்டிட்டு பார்த்தீங்களா? போன டீல 40 ரூபா அப்படி தானே இருந்து, 40 ரூபா 35 ரூபாய்க்கு தந்தாங்க. இந்த டீ என்ன விலை கூடுதலாகிட்டு? இந்த டீ ஒரே மழை தண்ணியாக இருந்துல்லப்பா, அதான் எல்லாமே விலை கூட்டிட்டு பார்த்துக்கோ. கரும்பு இல்லை, கரும்புலேருந்து இஞ்சியிலேருந்து மஞ்சள்லேருந்து எல்லாம் பயங்கர விலை, வாங்கிட முடியாதுப்பா. நீங்கள் பொழப்ப கழிக்கணும்ல, நான் விற்று தானப்பா ஆகணும், அதான் கொண்டு போட்டிருக்கோம். சரி, எனக்கு ஒரு கரும்பு கொடுங்கண்ணே. ரெண்டு ரெண்டு கரும்பு தாங்க.
ஏன் தாமரக்கா, பாருங்க, 70 ரூபா சொல்லுவாங்க. எப்பா, இந்தாட்டி ஒன்றும் வாங்க முடியாது போல இருக்க. பொங்கல் பேசாமல் கேஸில் வச்சு இறக்கி அடுப்புக்கிட்ட காணிச்சு கொண்டு வச்சிடலாம் போல இருக்கு. என்ன விலை சொல்லுவாங்க.
இல்லைண்ணே, கட் பண்ண வேண்டாம், நேரே வச்சு நல்லா கெட்டிருங்க. ஆ சரி தம்பி.
தாமரக்கா, நீ வழக்கம் போல் கேளு, ஒரு 45 ரூபா வச்சு கேளு. அப்போ தான் அவன் ஒரு 55 ரூபா 50 ரூபாய்க்குலாம் தருவான். நம்ம அதேமாரி வாங்கிட்டு போயிடுவோம்.
ஏன் உனக்கு வாய் இல்லையா? கேட்க வேண்டியதானே? என்னையே சொல்லிக்கிட்டு இருக்க கேளு கேளுன்னு. கேளாம் நீயும். அவர் ஏதாவது சத்தம் போட்டால் நான் மட்டும் வாங்கிடலாம்ல, அந்த நல்ல எண்ணம் அப்படிதானே?
ஏக்கா, அப்படிலாம் இல்லைக்கா. நீங்கள் என்ன கேட்டால் தருவாங்க. நம்ம மூஞ்சி பாவம் போல இருக்கா, கேட்டால் தர மாட்டாங்க. அதுதான்.
எல்லாம் இப்படி விலை கூடுதலாக இருந்தால் நம்ம என்னத்தை தான் வாங்க? 100ருவா 200ருவான்னு சொன்னால் எங்கே போகுதுக்கு? கொண்டு வந்ததே 200 ரூவா, அதில் இப்படி சொல்லிட்டு இருந்தோம்னா.
இந்தாங்க தம்பி, நல்லா கெட்டிட்டேன், பார்த்து கொண்டு போங்கண்ணா. இந்தாங்கண்ணே, 60 ரூபாயா? அப்போ 120 ரூபா எடுத்துட்டு மீதி தாங்க. சரிப்பா, சரி.
ஏன்னா எங்களுக்கு நல்ல கரும்பா தாங்க, ஆளுக்கு ஒரு கரும்பு.
நீங்கள் கரும்பு வாங்க மாதிரியே தெரியலையே. அப்போ தந்தே மூணு குசு குசுன்னு பேசிட்டு தான் இருக்கீங்க.
ஆமாண்ணே, பேசிட்டு தானே வாங்க முடியும். பேசாமல் இருந்தாலும் வாங்க முடியுமா? நல்ல கரும்பா அந்த ஒரு கரும்பு இருக்குது பாருங்க, அந்த கரும்புல எடுங்க. ஏக்கா, இந்த கரும்பு நல்லா இருக்கு பாருங்க, இதில் எடுக்க சொல்லுங்க.
எல்லா கரும்பும் ஒரே கரும்பு தாம்மா. எந்த கரும்பு தின்னாலும் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். எங்கள் கரும்பு வாங்கினீங்கன்னா இன்னும் எங்கள்கிட்ட தான் வருவீங்க.
சரி, என்ன எல்லாத்துக்கும் சொன்ன விலையை எங்களுக்கு சொல்லாத. 45 ரூபா வச்சு தா ஒரு கரும்பு.
இம்மா, 45 ரூபாலாம் ஒன்றும் கிடையாது. உங்க கண்ணு முன்னாடி தானே இப்போ அந்த ஒரு பையன் வாங்கிட்டு போறான். 60 ரூபா. சும்மா இந்த விலையெல்லாம் குறைச்சிட்டு கூடாது. நாங்களே ஏதோ சும்மா கொடுத்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், நீங்கள் நல்லா சும்மா கொடுப்பீங்கல்ல. 5 ரூபா 10 ரூபா குறைக்கவே மாட்டேங்கிங்க, இல்லை சும்மா கொடுக்கீங்க.
ஏம்மா, 55 ரூபானா போட்டு எடுங்க, அவ்வளோதான். சும்மா போட்டு இது பண்ணிட்டு இருக்காதீங்க. எடுக்காத எடுங்க, இல்லை போங்க, வியாபாரம் நடக்கக்கூடிய நேரத்தில்.
எனக்கு கொடுங்கண்ணே, 55 ரூபா இல்லை, 45 ரூபா வச்சு கொடுங்க.
இல்லை இல்லை, அப்போ போங்கம்மா. எல்லாம் இல்லை, ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி போயிருங்க தயவு செஞ்சு.
ஏக்கா, சும்மா இருங்கக்கா. 60 ரூபா கொடுத்தே வாங்கிட்டு போவோம். சரி, மூணு நல்ல கரும்பா எடுங்க.
அப்பாடா, எல்லாம் ஒரு விதமாக வாங்கியாச்சு. இன்னும் கோலப்பொடி மட்டும் தான் வாங்கணும், கலர் கோலப்பொடி.
அது நம்ம விட்டுட்டு அந்த கோலப்படி தாத்தா நாளைக்கு கொண்டு வருவாக்கா. விலையும் குறைச்சி வாங்கலாம். இங்கே வாங்கினோன்னா இப்போ ஒரு பாக்கெட்டு 10 ரூபா சொல்லுவாங்க. நம்ம விட்டுட்டேன்னா 8 ரூபாய்க்கு வாங்கிடலாம்.